இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Thirukailaya Mansarovar Yatra 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயலானி.
NDA கூட்டணி வந்து ஒரு மாதிரி ஷேப்பாக ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமியை எந்த காரணத்தை கொண்டும் ஏற்றுக்க முடியாது அப்படின்றதுல ரொம்ப ஸ்டபனாக இருந்த TTV Dhinakaran NDA கூட்டணிக்கு போயிட்டார். மதிப்புக்குரிய தினகரனை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். இது எப்படி நடந்தது?
இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. என்னை பொறுத்தவரையில் நான் தனிப்பட்ட முறையில் இதை எதிர்பார்த்தேன். இதை நான் பதிவு செய்தும் இருக்கிறேன். TTV Dhinakaran அவர்களுக்கு இருக்கக்கூடிய சில சட்ட சிக்கல்கள், இறுதி முடிவை அவர் எடுக்க முடியாது. அதுவும் அசம்பிளி எலெக்ஷன் மாதிரியான ஒரு குரூஷியல் எலெக்ஷனில் இறுதி முடிவை அவர் எடுக்க முடியாது, அமித்ஷா தான் எடுப்பார் என்று நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். அதனால் எனக்கு இது தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உண்மையாக சொல்லுகிறேன், பெருமைக்காக சொல்லவில்லை. எனக்கு இது ஆச்சரியத்தை கொடுக்கவில்லை. NDAவை பொறுத்தவரையில் இது வந்து ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா இது வரைக்கும் களம் எப்படி இருந்ததுன்னா, dmk ஜெயிப்பது உறுதி, it's a done deal, 26 is a done deal, போட்டியை திறக்க வேண்டியது எண்ண வேண்டியதுதான் பாக்கி, திமுக வெற்றி பெறுவது உறுதி என்ற ஒரு பர்செப்ஷன், ஒரு நெரேட்டிவ், ஒரு கருத்துரு வந்து தொடர்ந்து விதைக்கப்பட்டு கொண்டிருந்தது. எதிர்க்கட்சிகளிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மை, நாலா ஓட்டு உடையிறது எல்லாம் சேர்ந்து அட்வான்டேஜ் dmk என்று தான் பரவலாக பேசப்பட்டது, கருதப்பட்டது. ADMK was down and under ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா. நவ் இன்றைய டெவலப்மெண்ட், anbumani வந்தது, அதன் பிறகு இன்னைக்கு டிடிவி வந்திருக்கிறது வந்து டெஃபினட்டாக admk க்கு ஒரு ஃபிலிப், அது ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்குது. admk வந்து புத்துணர்ச்சியோடு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கு அதிமுக கூட்டணி, NDA கூட்டணி தமிழ்நாட்டில் எழ தொடங்கி இருக்கிறது தான் நான் பார்க்குறேன். எப்பவுமே நீங்கள் பாலிடிக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு லைக் வார், நீங்கள் ஆக்சுவல் வாரை ஜெயிக்கிறதுக்கு முன்னால் பர்செப்ஷன் வாரை ஜெயிக்கணும். ஸோ பர்செப்ஷன் வாரில் இது வரைக்கும் முன்னணியில் இருந்த திமுக anbumani போன பிறகு, குறிப்பாக இன்றைய டெவலப்மெண்ட்டுக்கு பிறகு வந்து டிடிவி சேர்ந்த பிறகு ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. It's going to be a tough fight. அதுவும் பிரதமர் modi அவர்களுடைய நாளை மறுதினம் நடக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் கூடிய வரைக்கும் எல்லாரையும் மேடையில் ஏற்றணும்னு பார்க்குறாங்க. அன்றைக்கு ஒருவேளை ஒரு சிலர் மேடையில் ஏற முடியாவிட்டாலும் அதற்கு அடுத்த 10 நாட்களுக்குள் அவர்களும் அலையன்ஸில் வருவாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். அதாவது 23 ஒன்றும் ஃபைனல் டே கிடையாது, அது ஒன்றும் டெட்லைன்லாம் கிடையாது, ப்ரிமெச்சூர்.
கைண்ட் ஆஃப் ப்ரீமெச்சூர் தான்.
அது அன்னைக்கு கூடிய வரைக்கும் ஏற்ற பார்ப்பாங்க. அப்படி முடியலன்னா கண்டிப்பாக அதற்கு அடுத்த சில நாட்களில் கூட ஒரு மெகா அலையன்ஸை அவங்க ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. ஸோ பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போன பிறகு அந்த அலையன்ஸ் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த உத்வேகம் இன்னும் அதிகமாகும் தான் நான் எதிர்பார்க்குறேன். பர்செப்ஷன் வாரில் முன்னணியில் இருந்த திமுக இன்று சரிவை சந்தித்திருக்கிறது. இது ரிசல்ட்ஸ் எப்படி போகுன்றது that's a different question. But perception வாரில் டெஃபினட்டாக admk இன்று திமுகவுக்கு ஈக்குவலாக ஓட தொடங்கி இருக்கிறது, ஒரு லீடு எடுத்திருக்காங்க.
ஒரு லீடு எடுத்திருக்காங்க.
டெஃபினட்டாக வந்து அண்ணா திமுகவை யாரும் குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாது. அப்படி யாராவது குறைச்சி மதிப்பிடுறாங்கன்னா they are doing it at their own risk. டிடிவியோட இன்றைய முடிவை நான் அப்படித்தான் பார்க்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து இப்போது டிடிவி பின்னாடி இருந்தவங்க எல்லோருமே வந்து கோர் admk ஆட்கள்.
எஸ்,
அவங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு அனிமல் இன்ஸ்டிங்க்ட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து கோரா வந்து திமுகவை எதிர்க்கிற ஒரு மனநிலை.
ஆமாம்.
ஆனால் ஒரு 8 ஆண்டுகள் அவங்கள வந்து முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பிலே வந்து ttv dhinakaran வழி நடத்திட்டார். இது இது பேலன்ஸ் ஆகுமா?
ஜெயலானி, இது ஒரு நல்ல கொஸ்டின் ஜெயலானி. அதாவது வந்து டிடிவி அடிப்படையில் ஒரு admk காரர். ஸோ அவருடைய ஃபாலோயர்ஸ் வந்து ஜென்ரலி வந்து ஆன்டி டிஎம்கேவாக தான் இருப்பாங்க. ஏன்னா அதிமுக ஒரே ஒரு கொள்கை ஆன்டி டிஎம்கே. நான் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு டிடிவி 18 எம்எல்ஏஸை வச்சுட்டு வெளியில் போய் அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் போன பிறகு அந்த அவர் வழி நடத்தின 19, 21, 24 3 தேர்தலையும் வழி நடத்தப்பட்டவர்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட எதிர்ப்பு மனநிலையில் வழி நடத்தப்பட்டவர்கள் என்பதை தாண்டி ஜாதிய வாக்குகளாக பார்ப்போமே ஆனால் அவர் சார்ந்த முக்குலத்தோர் சமூகத்தோட வாக்குகள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகத்தான் கடந்த 3 தேர்தல்களில் இருந்திருக்கின்றன. இந்த ஒரு தேர்தலில் அது அப்படியே மாறி எடப்பாடிக்கு ஆதரவாக வருமான்னு நீங்கள் கேட்குறீங்க. இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இன்று மதியத்திலிருந்து நான் சிலருடன் பேசிய பொழுது அதில் பெரும்பாலானவர்னா ஒரு 5 பேர்கிட்ட பேசியிருப்பேன்னா ஒரு அரவுண்டு 3 பீப்புள் வந்து இந்த அலைன்ஸால் வந்து அதிமுகவுக்கு பெரிய லாபம் இருக்காது, ஏன்னா வந்து முக்குலத்தோர் வாக்குகள் to put it bluntly transfer ஆகாதுன்ற கருத்தை சொல்கிறாங்க. ஒரு 2 பேர் என்ன சொன்னாங்க, இல்லை இது அடிப்படையில் திமுக வேணுமா வேணாமான்ற எலெக்ஷன். பரம்பரை அண்ணா திமுககாரன் கடைசி நேரத்தில் வந்து அவன் திமுகவுக்கு தட்டு அதிகாரத்தில் இருக்க திமுகவுக்கு ஓட்டு போடுறதில்ல. அது for that matter whole of Tamilnadu கன்சிக்யூட்டிவாக 2 terms டிஎம்கேக்கு இது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்தது கிடையாது.
ஆஃப்டர் 77.
71 வேறு விஷயம். ஆஃப்டர் 77, அதாவது வந்து எம்ஜிஆர்ன்ற ஒரு ஆளுமை வந்த பிறகு, ரெட்டையிலைன்ற ஒன்று வந்த பிறகு திமுக 2 முறை அதிகாரத்தில் ஆட்சியை கைப்பற்றியதே கிடையாது. ஃபார் that matter முக்குலத்தோரில் overall Tamilnadu people 2 terms பவரில் இருக்க டிஎம்கேக்கு ஓட்டு போட மாட்டாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட போடுவாங்க. 16லையும் 21லையும் போட்டாங்க. அதனால் this time டிடிவியோட இந்த முடிவு என்பது அவர் சமூகம் சார்ந்த வாக்குகளில் ஓரளவுக்கு அது டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் போனாலும் ஃபைனல் டேயில் வந்து it is a call for DMK வேணுமா வேணாமான்னும் போது விழுந்துடும். அதாவது வந்து சரிபாதி விழாட்டியும் ஒரு 50 to 60% இந்த பக்கம் விழுந்துடும், எந்த பக்கம் அவர் சார்ந்திருக்க கட்சி பக்கம் விழுந்துடும் சமூகத்தை தாண்டி அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனால் நீங்கள் எழுப்பிய கேள்வி ரொம்ப ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி.
நான் ஒரு ஆடான் ஒன்று பண்ணிடுறேன்.
டிரான்ஸ்ஃபர் ஆகுமா ஓட்டுன்றீங்க.
2024 தேர்தலுக்கு வந்து ஃபீல்டுக்கு நிறைய இடங்கள் போனப்போ தென் மாவட்டங்களில் நிறைய பேரை மீட் பண்ணி பேசும்போது, மக்களை சந்தித்து பேசும்போது கையில் ரெட்டையிலேயே பச்சை குத்திருந்த பலர் சொன்னது, நாங்கள் அதிமுக காரங்க, ரெட்டலைக்கு தான் காலங்காலமாக ஓட்டு போட்டோம். ஆனால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமியுடைய ரெட்டலைக்கு வந்து நாங்கள் போட மாட்டோம். ஆன்டி டிஎம்கே மைண்ட் செட்டில் இருந்தவங்களை ஒரு 8 ஆண்டுகளாக ஆன்டி எடப்பாடி பழனிசாமி மைண்ட் செட்டில் வந்து ttv dhinakaran வழி நடத்தியிருந்தார். அதுலேருந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வந்துருவாங்களான்றதான் அந்த கொஸ்டினுடைய கோர்.
That is what நான் அதை தான் உங்களுக்கு நானும் சொல்கிறேன். அது வந்து Jury is yet to அவுட்டுன்னுவாங்க. Opinion is divided. அந்த விஷயத்தில் நான் ஒத்துக்கிறேன். Opinion is divided. இதில் பெரும்பாலும் அவருடைய வாக்குகள் அந்த சாதி சார்ந்த வாக்குகளாக இருந்தாலும் அந்த சாதி சாராத வாக்குகள் வந்து கண்டிப்பாக அந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். See, at the end of the day Jailani, DMK வேணுமா வேணாமான்ற எலெக்ஷன். 3 தேர்தலில் அவர் ஆன்டி எடப்பாடியை கைப்பிடிச்சிருந்தாலும் வளர்த்துருந்தாலும் அது ஆன்டி dmk ஓட்டும் கூட. It is not only against anti Edappadi, it's also anti DMK. Now a choice between anti DMK anti Edappadi ஆனும்போது பவரில் இருக்காங்க. When you are in power, obviously there is anti incumbency. அது வந்து ஆட்சியை கவுக்குற, ஆட்சியை தூக்கி அடிக்கிற அளவுக்கு போதா இல்லையான்றது ஒரு கொஸ்டின் இருந்தாலும் தேனும் பாலும் ஒன்றும் ஓடல. 21ல் DMK இருந்த அட்வான்டேஜ் சத்தியமாக 26ல் கிடையாது. Because you are in power. அதில் இந்த ஃபேக்டர் வந்து நீங்கள் சொல்கிறத நான் ஒதுக்கி தள்ளலை. I'm not discounting. You raise a very important question. நீங்கள் மத்தியானத்துலேருந்தே நானும் பலர்கிட்ட பேசும்போது அந்த பாயிண்ட்டை தான் சொல்கிறாங்க. அதில் ஒப்பீனியன் is divided. அவர் எப்படி கன்வின்ஸ் பண்ணுறாரு என்னன்றதை பொறுத்த விஷயம் அது வந்து. பட் டு மீ ஏடிஎம்கேக்கு டிடிவி போனது அட்வான்டேஜ்னு தான் நான் பார்க்குறேன். ஆஸ் அ ஓவராலாக பார்க்கும்போது பர்செப்ஷன் வாரில் அவங்க ஜெயிக்கிறாங்க. ஓபிஎஸ்ஸையும் இந்த பக்கம் இழுத்தாங்கன்னா it would have been much better if OPS.
அடுத்த கேள்வி ops தான் வரலான் இருந்தேன்.
Yeah,
ops நிலை என்ன ஆகும்?
எல்லாரும் கேட்குற கேள்வி அதான். அடுத்து ops என்ன பண்ணுவார்? ஏன்னா இன்றைக்கி is a loner, தனி மனிதனாக நிற்கிறார், தனி மரம் தோப்பாவாது. அவருக்கு எங்கே சாய்ஸ்? DMK க்கு போனார்னா சூசைட். நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் ttv dhinakaran Edappadi கிட்ட போனதையே நீங்கள் கேள்வி கேட்குறீங்களே. வாழ்க்கை பூரா வாழ்நாள் பூரா அதிமுக 3 தடவை அதிமுக முதலமைச்சராக இருந்த ஒருவர் திமுகவில் போய் எதை அடைய போகிறார்? அவருக்கு என்ன முதலமைச்சர் பதவியாக திமுகவில் கொடுக்க போகிறாங்க? சத்தியமாக கொடுக்க மாட்டாங்க. என்ன அதிகபட்சம் ஒரு சபாநாயகர் கொடுக்கலாம், இல்லை ஒரு மந்திரி பதவி கொடுக்கலாம் அதிகபட்சம். அது what does it mean? இன்னொன்று கீழே எப்படி நீ கன்வின்ஸ் பண்ணுவீங்க? சி, டிடிவி கதை கூட வேறங்க. ops வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சார். 14 மாதங்கள் at a span of 14 years ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கார். முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் திமுகக்குள்ளே வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு என்ன மரியாதை இருக்கும்? அங்கே ஒரே ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். அவருக்கு பிறகு உதயநிதி அங்கே முதலமைச்சர். தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு. இங்கே ops வந்து எப்படி அவங்க அகாமடேட் பண்ண முடியும்? ops அப்படி போனார்னா திமுகவுக்கு என்ன லாபம்? ஓ டிரான்ஸ்ஃபர் எப்படி நடக்கும்? டிடிவிக்கே ஓ டிரான்ஸ்ஃபர் நடக்குமான்னு கேட்குற நீங்கள் ops போனார்னா என்னன்றதை நீங்களே யூகித்துக் கொள்ளலாம். அப்போ அவருக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் admk தான். அதை ops இப்போ எடப்பாடியை எப்படி கன்வின்ஸ் பண்ண போகிறாங்க என்னன்றதை பொறுத்த விஷயம். வேற எங்கே அவர் போனார்னாலும் அவர் போவதால் திமுகவுக்கு எந்த லாபமும் இல்லை என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஸோ இப்போ ops அந்த கார்டு வந்து யாருக்குமே யூஸ் ஆகாத ஒரு கார்டாக இருக்கா?
அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. அவர் செஞ்ச பெரிய தப்பு என்னன்னா, ஒன்று, எடப்பாடி அப்பர் ஹேண்ட் எடுக்கும்போது அதை ஒப்புக்கொண்டு அவர் நம்பர் 2வாக போயிருந்திருக்கணும். வாழ்நாள் முழுவதும் நம்பர் 2வாக இருந்தவர் திடீரென்று நம்பர் 1 ஆக முயற்சித்ததன் விளைவு தான் அந்த சிக்கல். நெடுஞ்செழியன், அன்பழகன் இவங்கெல்லாம் வாழ்நாள் பூரா நம்பர் 2 தான்.
3.5 வருஷம் நீங்கள் அவர் சிஎம்மாவும் நீங்கள் டெப்டி சிஎம்மாவும் இருந்தீங்க. பதவி தோத்த பிறகு ஓராண்டு அவர் எதிர்கட்சி தலைவராகவும் நீங்கள் எதிர்கட்சி துணைத் தலைவராக தான் இருந்தீங்க. ஒருங்கிணைப்பாளர் அந்த பதவி இருந்தது. பட் our general செக்ரட்டரின்னு அப்பர் ஹேண்ட் எடுக்கும்போது தன் வலியும் மாற்றான் வலியையும் சீர்தூக்கி பார்த்து தான் சண்டைக்கு போகணுன்னுவாங்க. இது அரசியல், இதுவும் ஒரு யுத்தம் தான். எடப்ப ops வந்து கணிக்க தவறிட்டார். இன்னொன்று, அவர் கூடயே இருந்தவங்க ஏன் அவர் கூட இருக்காங்க, இவர் கூட யாருமே இல்லைன்றதுக்கான பதில் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆகவே அவர் செய்த ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் நம்பர் 1 அவரை எதிர்த்தது. நம்பர் 2 என்னென்னா, ஓகே எதிர்த்தீங்களே, நீங்கள் எதிர்த்த பிறகு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா டிடிவி மாதிரி தனி கட்சி ஆரம்பிச்சு போயிருந்தால் இன்றைக்கி ஒரு மரியாதை இருந்திருக்கும். நீங்கள் மாறா என்ன பண்ணீங்க, அரசியல் யுத்தத்தை நீதிமன்றங்களை நடத்துனீங்க. It was a political issue, but you fought it on the courts. அதாவது பொலிட்டிக்கல் ப்ராப்ளத்துக்கு ஜுடிஷியல் சொல்யூஷன் நோக்கி நீங்கள் போனீங்க. That was a strategic blunder. High court, கீழ் கோர்ட்டு, மேல் கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, மறுபடியும் சிவில் கோர்ட்டு, முன்சிப் கோர்ட்டு, அப்புறம் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டு, ஐநா சபைக்கு போகல, வேர்ல்டு கோர்ட்டு த ஹேக் அதுக்கு போகல, மற்ற எல்லா கோர்ட்டுக்கும் அவர் போயிட்டார். Which was a strategic blunder. நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கல்ல, ஒரு சிம்பிள் பொலிட்டிக்கல் சென்ஸ் இருந்ததுன்னா அது செஞ்சிருக்க மாட்டார். கோர்ட்டே உத்தரவு போட்டு உங்களை ADMK சேர்த்துக்கோன்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஜஸ்டிஸ் சந்திரசூட் தலைமையிலான 5 நபர் கான்ஸ்டியூஷன் பெஞ்சு ops கட்சியில் சேர்த்துக்கோங்கன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறதுன்னு ஒரு வாதத்திற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். என்ன நடந்திருக்கும்? எடப்பாடி சேர்த்துப்பாரு. அதுக்கு பிறகு எல்லா இடத்துலையும் நீங்கள் ஓரம் கட்டப்பட்டிருப்பீர்கள். ஒவ்வொரு தடவையுமா கோர்ட்டுக்கு போவீங்க. அதாவது பொலிட்டிக்கல் ப்ராப்ளத்துக்கு பொலிட்டிக்கல் சொல்யூஷன் தான் கிடைக்கணுமே ஒழிய ஜுடிஷியல் சொல்யூஷன் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் ஜெயிச்சா கூட டசன்ட் மேக் சென்ஸ். அது சேர்த்துக்கோன்னு சொல்லி சேர்த்து அதுக்கு பிறகு. ஆகவே அவர் எம்ஜிஆரை கட்சி விட்டு நீக்கினப்ப அவர் அதிமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். வைகோ நீக்கினப்ப முதல் 2-3 மாதம் நான் தான் திமுகன்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் தனியாக மதிமுகன்னு ஆரம்பிச்சு போயிட்டார். டிடிவியை நீக்கினப்ப ஜெயலலிதா நீக்கி அதுக்கு பிறகு எடப்பாடி கிட்ட வந்த பிறகு அவர் கட்சியில் சேர்ந்துட்டு வெளியில் போன பிறகு அமமுகன்னு ஒன்று ஆரம்பித்தார். நான் தான் அதிமுக அடம் பிடிக்கல. ஆனால் இவர் என்ன பண்ணார், இன்றைக்கும் இவர் எடப்பாடியோட நாமினேஷன்ஸை சேலஞ்ச் பண்ணி போட்ட பெட்டிஷன்ஸ் எலெக்ஷன் கமிஷன்லேயும் கோர்ட்ஸ்லேயும் பெண்டிங்கில் இருக்குது. So it was a strategic blunder. அவரை சுற்றி இருந்தவங்க அத்தனை பேரும் போயிட்டாங்க இன்றைக்கி. Now is a loner. தனி மரம் தோப்பாகாது. எங்கே போவார்? ரெண்டாவது அவரோட ஸ்டேச்சர் பின்னக்கல் மேலே போயிட்டார். 3 முறை முதலமைச்சர். திமுகவில் என்ன மரியாதை இருக்கும்? அப்படி போனாலும் ஓட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. அவர் போவாரான்னு எனக்கு தெரியாது. He may go, we don't know, that was his decision.
இல்லை, இப்போ NDAல இருந்து தான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
எடப்பாடி ஒன்றை மட்டும் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார் என்று நான் கேள்விப்படுகிறேன். யாரை வேண்டுமானாலும் சேர்த்துக்கொள்வேன், ops சேர்த்துக்க மாட்டேன்றார். பட் 11th ஹவரில் மேலேருந்து ப்ரெஷரை ரொம்ப எக்ஸர்ட் பண்ணுறாங்க. பிரைம் மினிஸ்டர் லெவலில் ப்ரெஷர் வருது. அண்டு அவருக்கு ஏதாவது வந்து சரி ADMKல சேர்த்துக்காட்டி NDA-க்குள்ளே அகாமடேட் பண்ணுங்கள்.
NDA அமமுகவை அக்காமடேட் பண்ணுறது easy, it's a different party. நான் ops க்கு வந்து கட்சி கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த குழுன்றதெல்லாம் வந்து டசன்ட் மேக் சென்ஸ்.
இல்லை, அதுவும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு வச்சிருக்காரு
தொண்டர் உரிமை மிக்க குழுவை வச்சுட்டு நீ போய் எப்படி அதிமுகவோட சேருவது?
அதிமுக கூட.
லாஜிக்கே இல்லை. ops ஐ NDA க்குள்ளே அக்காமடேட் பண்ணுறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் அவர் என்ன பண்ணுவார்னு எனக்கு தெரியாது. எல்லாமே ஸ்பெகுலேஷன் தான்.
அதே மாதிரி இன்னைக்கு தேமுதிகவும் வந்து கூட்டணியை உறுதிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கேவா?
ஆனால் இன்னைக்கு பிரேமலதா வந்து பியூஷ் கோயல் வந்ததே எனக்கு தெரியாது, modi வர்றதே வந்து நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு கால் எடுக்கிறாங்க.
ஆக சூப்பர்.
அப்போது தேமுதிக வேறு ஏதாவது ஐடியாவில் இருக்கா?
இல்லை, அவங்க ரெண்டு பேரோடையும் பேசுகிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது, உண்மையிலே தெரியாது. பியூஷ் கோயல் நான் கேள்விப்பட்ட வரையில் both Piyush Goyal and DMK ரெண்டு, ப்ளீஸ் பியூஷ் கோயல் அண்ட் dmk ரெண்டு பேருமே வந்து they're finding it very difficult to negotiate with DMDK. தேமுதிகவுடனான பேச்சுவார்த்தைகள் வந்து மிக கடினமானதாக பியூஷ் கோயலுக்கும் இருக்குது, திமுகவுக்கும் இருக்குன்றாங்க.
எப்பவுமே அது அப்படி தான்.
இந்த முறை அதிகமாக இருக்குன்றாங்க. த டிமாண்ட்ஸ் are very ஹைன்றாங்க. டீட்டெயில்ஸ் தெரியாது. நான் modi வரதை டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்றது வந்து that's a loaded statement.
அது ஏதோ ஒரு சிக்னல், அது ரெண்டு தரப்புக்கும்
தெளிவான சிக்னல், ரெண்டு தரப்புக்குமான சிக்னல். அவங்க ரெண்டு பேருமே வந்து டெண்டர் ஹுக்ஸில் வச்சு, டெண்டர் ஹுக்ஸ்னு சொல்ல முடியாது, ரெண்டு பேருமே வந்து ஒரு வெயிட்டிங் மோடில் வச்சுருக்காங்க.
ஒரு 1 ஆம் டிஸ்டன்ஸில் ரெண்டு பேரையும்
ஆமாம், அப்படி தான் வச்சுருக்காங்கன்னு எனக்கு தோணுது. அவர்களுடைய வாக்கு வங்கியை மனதில் வைத்து பார்க்கும்பொழுது இந்த ரெண்டு பெரிய கட்சிகளும் இவ்வளவு முக்கியத்துவம் ஏன் கொடுக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை, to be frank with you. But BJP accommodate பண்ணலனாலும், NDA ல அகாமடேட் பண்ணலனாலும் ஸ்டாலின் அகாமடேட் பண்ணிப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. பட் ஒரு டேஞ்சர் இருக்குது இதில். தேமுதிக உணர வேண்டிய டேஞ்சர் என்னென்னா, பிரேமலதா உணர வேண்டிய டேஞ்சர், ஒரு பக்கம் கதவு மூடிடுச்சுன்னு தெரிஞ்சதுன்னா இன்னொரு பக்கம் ஹார்ட் பார்கெனிங் பண்ண முடியாது, கொடுக்கறதை வாங்கிட்டு போகணும்.
2019 மாதிரி.
Exactly that risk is there. அவங்க கேம் பிளான் என்ன, அவங்க எவ்வளோ சீட்ஸ் கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஒன்று மட்டும் கேள்விப்பட்ட ரெண்டு தரப்புலேருந்தும் தேர் பார்கெனிங் வெரி ஹார்ட். யதார்த்தத்துக்கு பொருந்தாத வரையில் அவர்கள் பொருந்தாத விதத்தில் அவர்களுடைய டிமாண்ட்ஸ் இருக்குதுன்றாங்க.
அல்ல, ரெண்டு தரப்புலையுமே ராஜ்யசபா சீட் ஒன்று வேணும்னு கேட்குறாங்க.
அது ஒரு புது கோரிக்கை இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் ராஜ்யசபா சீட் வந்து உங்களுக்கு அசம்பிளியில் எவ்வளோ கேட்குறாங்க, ப்ளஸ் அதர் ரெக்குயர்மெண்ட்ஸ். ஓவராலாக ஜெயலானி இது வந்து unreasonable demands on the part of the DMDK ரெண்டு தரப்புக்கும் அவங்க வைப்பதுன்றாங்க. பியூஷ் கோயல் நான் பார்க்கல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பியூஷ் கோயல் வந்தது எனக்கு தெரியாது.
பியூஷ் கோயல் வந்து தெரியாது, modi வர்றதே டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
வெரி குட், வெரி குட். அப்போ முடிஞ்சுக்கலாம் நீங்கள் அது என்னன்றது. அதனால் 23 உங்களை மேடையில் ஏற்றுவாங்களான்றது டவுட்டு தான். இதில் ஒரு ரிஸ்க் இருக்குது தேமுதிகக்கு. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பக்கம் கதவு மூடப்பட்டுடுச்சுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா இன்னொரு பக்கத்தில் பார்கெனிங் ஹார்டாக இருக்க முடியாது, கொடுத்தது வாங்கிட்டு போகணும். கலைஞர் அப்படி தான் பண்ணுவார். பாமக ரெண்டு பேரையும் பேசுகிறாங்க அப்படின்னா நாங்கள் பாமகவுடன் பேசவில்லைன்ட்டு போயிட்டே இருப்பார். அங்கே ஏடிஎம்கேவோட சர்ருன்னு கீழே இறங்கும். ramadoss என்ன பண்ணுவார், பெரியவர் ஒரே நேரத்தில் ரெண்டு பேரோடையும் பேசுவார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த எலெக்ஷன் எந்த எலெக்ஷன் எனக்கு மறந்துடுச்சு. பேசிகிட்டே இருக்கும்போது கலைஞர் என்ன பண்ணிட்டாரு, அறிவாலயத்தில் அப்போ சிஎம்னு நினைக்கிறேன் அவர், திடீர்னு என்ன சொன்னார், பாமகவுடன் உங்கள் பேச்சுவார்த்தை எப்படி இருக்கு, பாமகவுடன் நாங்கள் பேசவில்லைன்ட்டார்.
அங்கே அது அப்படியே கீழே பாதரசம் கீழே இறங்குச்சு. அந்த ரிஸ்க் இருக்குது. ஏன்னா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, dmk வந்து ஒரு சீசன்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி. இந்த ஸ்மாலர் பார்ட்டிஸை எப்படி டீல் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். இன்னொரு பெரிய விஷயம் ஜெயலானி, இந்த ஸ்மாலர் பார்ட்டிஸுக்கு வந்து இப்போ ரொம்ப அன்ரீசனபிள் டிமாண்ட்ஸ் வந்துடுச்சு. அதுதான் இப்போ பெரிய பார்ட்டிஸுக்கு இருக்கக்கூடிய சங்கடமே. தப்பு ரேட்டு நான் சொல்லலை, அது அவங்க உரிமை. அது அதிகாரத்தில் பங்கு வேணும்னு congress கேட்கறதும், ராஜ்யசபா சீட்டு வேணும், எம்ஓஎஸ் வேணும்னு கேட்கறதுலாம் உங்கள் உரிமை.
கேட்கறது அவங்களோட உரிமை.
கொடுக்கறதும் கொடுக்காததும் அவங்க விருப்பம்.
இல்லை, கரெக்டாக நடந்து நகர்ந்துட்டீங்க. தினகரனுக்கு எம்ஓஎஸ் கொடுக்குறாங்க.
I don't think so. எனக்கு அவ்வளோ சீக்கிரம் பொலிட்டிக்கல் பவரை bjp வந்து கொடுக்குமான்னு எனக்கு தெரியல. இது அசம்பிளி எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் தான் இந்த டீல் இல்லாமல். இன்னொன்று, இன்றைக்கி அவர் பேசினதான் நான் வீடியோ பார்த்தேன், இது சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். வந்து அமையக்கூடிய NDA ஆட்சியில் அமமுக இடம் பெறுன்றார் அவர். அப்போ தமிழ்நாட்டில் என்ன கொலிஷன் கவர்மெண்ட்டா? எடப்பாடி எப்படி ஒத்துப்பார்? நோ, இந்த கொஸ்டின்ஸ் will prop up. எனவே மேடையில் அன்னைக்கு ஏற்றிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு கதை.
இல்லை, ஆக்சுவலாக இதில் நீங்கள் கோயலிஷன் கவர்மெண்ட்டான்னு கேட்டீங்க. NDA கூட்டணிக்கு தமிழ்நாட்டினுடைய தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான். ஆனால் ttv dhinakaran Piyush கோயலை பார்த்தா கூட்டணியில் சேர்றாரு.
எக்ஸாக்ட்லி இல்லை, அதுதான் இது.
அந்த ஃப்ரேம்லேயே எடப்பாடி பழனிசாமி இல்லையே.
லைக் வந்து விஜயகாந்த் ஜெயலலிதா 2011 அலையன்ஸ் அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தாங்க. ராத்திரி 9 மணிக்கு விஜயகாந்த், சுதீஷ், பண்ருட்டி ராமச்சந்திரன் அம்மாவை பார்த்தாங்க, ஜெயலலிதா அம்மாவை.
அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. எலெக்ஷன் முடிகிறோம் பார்த்தது பதவி ஏற்பல,
அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. பார்த்தது எக்ஸாக்ட்லி பார்த்தது பதவி ஏற்பில் ஒரு வருஷம் தான் பிரிஞ்சிருச்சு. அது வந்து ரெண்டு பேரும் ஒரே மேடையில் ஏறவே இல்லை.
ஏறவே இல்லை பிரச்சாரத்தில்.
கிட்டத்தட்ட அந்த நிலைமை இன்னைக்கு டிடிவிக்கும் எடப்பாடிக்கும் வரலாம். சரி, நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் NDAவோட லீடர் எடப்பாடி, பியூஷ் கோயல் முன்னால் போய் சேர்றீங்க. பட் எடப்பாடி ஒன்றும் பெருசாக நினைக்கல, வரவேற்று ட்வீட் போட்டார். அதுக்கு நன்றி தெரிவித்து டிடிவியும் ட்வீட் போட்டார். ஸோ ரெண்டு பேருமே வந்து மியூச்சுவலி அஷ்யூர்டு.
இப்போது ஒரு கூட்டணி வந்து சேர்ந்துட்டாங்க, தலைவர்கள் கை குலுக்கிட்டாங்க, கீழே ஜெல்லாகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரும். அது வந்து இயல்பு. திடீர்னு சேர்ற கூட்டணியில் வந்து அது நடக்கும். தலைவர்களே ஜெல்லாகாத மாதிரி இருந்தால் தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க?
இல்லை, எனக்கு என்னமோ அப்படி தோணல. இந்த இடத்துல வந்து தலைவர்கள் ஜெல்லாவில், தொண்டர்கள் தலைவர்கள் ஜெல்லாகலன்றது உண்மை, தொண்டர்கள் ஜெல் ஆவாங்கன்னு நான் நம்புகிறேன். It's like 2011. Easy ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து எலெக்ஷன்ஸ் நெருங்க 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 என்ன கரெக்டாக ஒரு 90 டேஸ் இருக்குது எலெக்ஷன்ஸ். ஸோ 1.5 மந்த்ஸில் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நமக்கு வந்து ஏப்ரல் ஃபஸ்ட் வீக் தான் நமக்கு எலெக்ஷன், ஃபஸ்ட்டு செகண்ட் வீக் 60 to 80 90 days இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லாஸ்ட் 3 to 4 weeks வந்து திமுக அண்ணா திமுக தான் களம் வரும். அப்படி வரும்போது மற்றதெல்லாம் பின்னால் போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கீழே ஜெல் ஆகிடும். எனக்கு என்னமோ அது ஒரு இஷ்யூவாக அமமுக விஷயத்தில் படலை. I believe, இப்பயும் நான் சொல்கிறேன், நீங்கள் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் ஒதுக்கி தள்ள தயாராக இல்லை. 3 எலெக்ஷனில் ஆன்டி எடப்பாடியாக தான் தொண்டர்களை வார்த்தெடுத்த டிடிவி இப்போ எப்படி செய்வார்ன்றீங்க. But this is assembly election. DMK வேணுமா வேணாமான்னும் பொழுது அந்த அந்த ஓட்ஸ் பேசிக்கலி அது ஆன்டி dmk ஓட்ஸ்ன்னு நான் பார்க்குறேன். அது ஜெல்லாகுன்றது தான் என்னுடைய this is my assessment. அது whether I am right or ராங்ன்றது results வரும்போது தான் தெரியும்.
அதே மாதிரி மருத்துவரை பற்றி பேசுனீங்க, மருத்துவர் ramadoss பற்றி. அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ஏன்னா அவங்க அவரையும் சேர்த்து அகாமடேட் பண்ணுறதுக்கான முயற்சி NDAல எடுக்கப்படுது. ஆனால் நான் இருக்கிற இடத்துல அவரை கூப்பிடாதீங்கன்ற ஒரு டிமாண்டை வந்து anbumani வைக்கிறதாகவும் வந்து சொல்கிறாங்க.
ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் அங்கே அவர் ramadoss ஐ எப்படி அகாமடேட் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. NDAக்குள்ளே அந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக தான் நானும் கேள்விப்படுகிறேன். இன்ஃபேக்ட் இன்றைக்கி மதியானம் அவங்க அவசர கூட்டம் ஒரு தைலாபுரத்தில் டாக்டர் பெரியவர் பேசிகிட்டு இருக்காருன்றாங்க.
அவருக்கு ஒரே ஆப்ஷன் NDA தான். ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், அவர் DMK போக முடியாது, திரும்ப விட மாட்டார்.
திரும்ப விட மாட்டார்.
ஒருவேளை திரும்ப ஒத்துக்கிட்டாலும் that will be a disaster. ஏன்னா for both.
For both
PMK ஓட்டு விசிக்காக ஷிஃப்ட் ஆகாது, விசிகா ஓட்டு பாமக ஷிஃப்ட் ஆகாது. இது வந்து 2011 பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. அந்த தப்பை ஸ்டாலின் செய்ய மாட்டார் நான் நம்புகிறேன். அப்படி ஒரு வேளை செஞ்சால் ஃபஸ்ட்டு டைம் ஸ்டாலின் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறாக அது இருக்கும்.
political mistake, blunder.
It's a politically blunder mistake, it's a blunder. ரெண்டு பேரும் ஒரு அலையன்ஸில் இருக்க முடியாதுங்க, அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம். ஸோ ராம்தாஸ்க்கு வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் NDA மட்டும்தான். அதை bjp எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. Ramadoss is an issue. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து வட மாவட்டங்களில் கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்ஸில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு 30 to 40 constituencies, even assuming that 13 வச்சுக்கோங்க, ரொம்ப ரஃப் எஸ்டிமேட் போட்டால் கூட ஒரு 30 கான்ஸ்டுவன்சியில் it may go up to 40, but 13 வச்சுக்கிட்டா கூட 10% ஓட்ஸ் அவங்களுக்கு இருக்குன்றாங்க. யாருக்கு? 1 இயர்ஸ் பாமக, which is a huge number. So that may break or make alliance. ராமதாஸை எப்படியாவது உள்ள அகாமடேட் பண்ணணுன்னு தான் bjp நினைக்கும். பட் அகெயின் ராமதாஸும் bjp க்கு இன்றைக்கி பெரிய சேலஞ்சாக இருக்குது. It's a big challenge Ramadoss. ஏன்னா யாரோ பேசி பார்த்தாங்க, it was difficult to crack the நட்டுன்றாங்க. அவங்களுக்கு வந்து அதை வந்து உடைக்க முடியல அவங்களால. அவர் சொன்னார் தெரியுங்களா ramadoss, குருமூர்த்தி சைதை துரைசாமிலாம் போயிட்டு வந்தோன்னா 16 பேர் பஞ்சாயத்துக்கு வந்தாங்கன்னார். ஸோ அவங்க ஆரம்பத்தில் என்ன நினச்சாங்க, அது சரி பண்ணி, நான் கூட அப்படி தான் நினச்சேன், இது சரி பண்ணிவிடுவாங்க அப்படி தான். But contrary to our perception, even a judge tried it. ஒரு ஜட்ஜை அட்டம்ப்ட் பண்ணார முடியல. Of course his intentions are very good. அதுக்கு போய் ஜட்ஜெல்லாம் இவங்க திட்டினாங்க. ஏன்னா கோர்ட்டில் வந்து வெறும் சட்டப்படி இல்லை, நீதிப்படியும் அவங்க தீர்ப்பு கொடுக்கலாம். சமரசன்றது எல்லா ஜட்ஜுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். ஏன்னா அவரை போட்டு அதில் போட்டு வாட்டி வதச்சிட்டு இருந்தாங்க, which was wrong. ஆக்சுவலாக ஜட்ஜு பண்ணதில் எந்த தப்புமே கிடையாது. ராம்தாஸ் வந்து இவங்க ஹேண்டில் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த ப்ராப்ளம் அப்பாக்கும் பிள்ளைக்கும் டூ பர்சனல், எக்ஸ்ட்ரீம்லி பர்சனல். அதனால தான் இவங்களால் அதை கிராக் பண்ண முடியல.
இல்லை, அவர் NDA தான் ஒரே வாய்ப்பு அப்படின்னாலும் NDAல போக வேணான்ற ஒரு இதில் வந்து அவரும் இருக்கிறார். ஏன்னா அவங்க வந்து ராமதாசனுடைய மூத்த மகள் வந்து ஒரு இதில் பேசும்போது நீங்களும் RSS அடிமைகள்ன்ற ஒரு வார்த்தையை வந்து anbumani அணியினர் நோக்கி வந்து பயன்படுத்துகிறாங்க. திமுக ஆதரவோட ramadoss அணி தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
ஜெயலனி அவங்க ஸ்ரீமதி காந்தி டாக்டரோட டாக்டர் வந்து நீங்கள்லாம் ஆர்எஸ்எஸோட கொத்தடிமைன்னு சொன்னது ஒன்றும் bjp எதிர்ப்பெல்லாம் கிடையாது.
இல்லை, அது anbumani எதிர்ப்பு.
இவங்களே அடிப்படையில் bjp ஆள் தான். அது எதுக்குன்னா திமுக கொடுத்த சிக்னல், லுக் நாங்கள் bjp யோட இல்லை, எப்பயுமே இப்படி தான் this parties will be. அந்த ஸ்பீச் அவங்க காந்தியோட ஸ்பீச்சு, ஸ்ரீமதி காந்தியோட ஸ்பீச்சு, நாங்கள் bjp, நான் திமுக ஆர்எஸ்எஸ் கொத்தடிமைகள்னு சொன்னது வந்து ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு மனநிலையோ bjp எதிர்ப்பு மனநிலையோ கிடையவே கிடையாது. அது திமுக கொடுக்குற signal, look we are not with NDA, we are not with BJP, எங்களை அகாமடேட் பண்ணிக்கோங்கன்றது.
ஸ்டாலின் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா ட்ரஸ்டட் ஆலே திருமா, தோல்வியோ வெற்றியோ அவங்க திமுக கூட தான் இருந்திருக்காங்க.
இல்லை, நான் கூட்டணியில் சேர்க்கிறது சொல்ல, தனியாக நிற்க வைக்கிறது.
தனியாக நிற்க வச்சு அது
ஏன்னா நான் 2021 வந்து வட மாவட்டங்கள் திமுகவுக்கு ஒரு பெரிய சரிவு கொடுத்து தருமபுரியில் வந்து க்ளீன் ஸ்வீப் ஆனாங்க. மொத்தமாக வந்து இவங்க ஒரு இடம் கூட ஜெயிக்கல, ஒயிட் வாஷ் திமுக தருமபுரிலாம்.
யாரு? ஓகே,
ஸோ அந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து அதிமுக கூட்டணிக்கு பெரிய அளவில் உதவுனது வந்து பாமகனுடைய வாக்குகள். ஸோ பாமகனுடைய வாக்குகள் ஒரு ஸ்பிளிட்டை உருவாக்குறதுக்கு திமுக இப்படியான ஒரு ஆப்ஷனை ஏன் ட்ரை பண்ணாது?
இதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை நான் இந்த கேள்விக்கான பதில் வந்து ஸ்லாண்டரில் போய் முடியும். திமுக வந்து காசு கொடுத்து ராமதாஸை நிற்க வைக்கணும்னு நான் எப்படி சொல்ல முடியும்? என்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குது? Which is அதாவது வந்து அது வந்து அவதூறு. அது நம்ம பேச முடியாதுல்ல. அப்படி வந்து நான் சொல்கிறது அஃபிஷியலாக எப்படி நம்ம பேச முடியும்?
இல்லை, இப்படி எடுத்துக்கலாம், மறைமுக ஆதரவு
இல்லை ஜெலனி, இப்போ வந்து NDA அவங்க போக முடியல, DMK accommodate பண்ண முடியாதுங்க.
பண்ண முடியாது.
ஸ்டாலின் அந்த தப்பை பண்ணாருன்னா அவர் அரசியல் வாழ்க்கையில் கலைஞர் மரணத்துக்கு பிறகு முதலமைச்சரான பிறகு அவர் செய்யக்கூடிய நம்பர் 1 ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டராக அதுதான் இருக்கும். அப்போ அவருக்கு ஆப்ஷன் என்னன்னும் போது தனியாக நிற்க வச்சு ஓட்டை உடைக்கலாமா நீங்கள் கேட்குறீங்க. எனக்கு தெரியாது. How do I know? இல்லைங்க, அவர் இப்படி பண்ணுவாருன்றது அப்சல்யூட் ஸ்லாண்டர். அது அக்கப்போர் பத்திரிகையில் எழுதுவானுங்கல்ல, அந்த மாதிரி கிசு கிசு பேசுகிற மாதிரி. என்கிட்ட எந்த தரவுகளுமே அது கிடையாது. அதனால் எனக்கு அது ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் எனக்கு தெரியாது அது என்ன நடக்கும்னு. பட் ஒன்று தெரியுது, ராம்தாஸோட ஆப்ஷன்ஸ், பெரிய ராம்தாஸோட options are very limited. He has been pushed to a corner. See, அவரோட நேச்சுரல் அலையன்ஸ் வந்து NDA தான் ஜெயலானி, DMK கிடையாது. அன்ஃபார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி மகனோட அவருக்கு ஏற்பட்ட சண்டையை வந்து அவரால் வந்து இந்த run up to the election தீர்த்துக்க முடியல. அவர் தொடர்ச்சி மகனுக்கு எதிராக செயல்பட்டார். அதில் எந்த பக்கம் நியாயம் எந்த பக்கம் அநியாயம் நம்ம சொல்ல முடியாது. Because it's not an internal matter of a party, it is an internal matter of a family. So இது நடுத்தருக்கு வந்து சந்தி சிரிச்சிடுச்சு. அவரால் இப்போ எந்த ரெண்டு அலையன்ஸுக்கும் போக முடியாது. அவங்க அப்படி தான் எனக்கு தோணுது. They are in a tight spot. தனியாக நிற்க வச்சு அவங்கள ஓட்ட ஓடி யார் பின்னால் இருந்து அதெல்லாம் இயக்குவாங்கன்றதெல்லாம் நம்மக்கிட்ட எவிடன்ஸ் இல்லாத பிறகு நம்ம பேச முடியாது.
இந்த தேர்தலினுடைய மிகப்பெரிய ஸ்பாய்லராகவோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் வந்து தவெக முக்கியமான ஒரு விஷயமா பேசு பொருளாகிட்டே இருந்தது. NDA கூட்டணி வலுவாகவாக இந்த பக்கம் வந்து யாரெல்லாம் vijay கூட போவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தோ அவங்கெல்லாம் NDA பக்கம் போயிட்டு இருக்காங்க.
எஸ்
இது tvk என்ன பண்ண போகுது?
சார், tvk ரொம்ப பெக்யூலியர் பிளேயராக இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், என்னோட அதிகமாக தெரியும். ஒரு மாதமாக ஒரு வாயை திறக்கல, எதை பற்றியுமே கருத்து சொல்லாமல் இருக்கார். அவராவது வந்து அந்த மாதிரி கருத்து சொல்லாமல் இருக்கிறதுக்கான சொகுசு அவருக்கு இல்லை. ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா he did not have a luxury or privilege of keeping quiet. இப்போ ரெண்டு காரணம் அதுக்கு ஒன்று அந்த படம் ஜனநாயகன் படத்துக்கான சிக்கல்கள், இன்னொன்று சிபிஐ சம்மன்ஸ். போன 18 டிசம்பர் 18 ஈரோடு மீட்டிங் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த 1 மந்த்தாக அவர் எதை பற்றியுமே எதுவுமே பேசல. அவருக்கு இன்ட்ராக்ஷன் வந்து ஒன்லி த்ரூ ட்வீட்ஸ் தான். அவர் ப்ரெஸ்ஸை பார்க்கறது கிடையாது, எதிர்கட்சி தலைவர்களை பார்க்கறது கிடையாது, எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் பெக்யூலியர் கேரக்டராக தான் அவர் இருக்கார்.
பட் இந்த ஒன் மந்த்தாக அவரோட on his part political activities nil or zero. அப்போ இது எப்படி அரசியலுக்கு ஒத்து வரும்னு தெரியல. இதுக்கு நடுப்புற வந்து rumours are flying thick and fast. BJP வந்து அவரை ப்ரெஷர் பண்ணுறாங்க, எலெக்ஷனை பாய்காட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்லாம். There are rumours and rumours. அதெல்லாம் எந்த அளவு உண்மை நமக்கு தெரியாது. அன்லெஸ் it happens நம்ம வாயை திறந்து அதை பற்றி பேச முடியாது. பட் ஒன்று மட்டும் நான் கேள்விப்பட்டேன், விச் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே என்னால் அதை உணர முடியுது. கரூர் இன்சிடெண்ட்டுக்கு பிறகு அவங்களோட வாக்கு வங்கியில் எந்த தொய்வும் ஏற்படல, அது இன்ஃபேக்ட் கூடுச்சு. பட் இந்த ஒன் மந்த்தாக வந்து அவருடைய வாக்கு வங்கியில் ஒரு there is a small டென்ட்ன்றாங்க. Around 3% there is a small dent. அவங்களுடைய அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் ஆதவ் அர்ஜுனாவோட அந்த அமைப்பு எடுத்த சர்வேஸ்லேயே வந்து விஜயோட எக்ஸ் ஓட் பேங்க்கில் there is a 3% டென்ட்டுன்றாங்க. செயல்படாமல் இருக்க இருக்க நீங்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆவீங்க, நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் வந்து பலவீனமாக மாறுவீங்க. நம்பர் 2, இன்றைய டெவலப்மெண்ட், அதாவது இது வரைக்கும் டவுன் அண்ட் அண்டராக இருந்த NDA வந்து it's picking up, rise ஆகுது.
rice ஆயிருக்கு,
I won't call it as a surge, but small சர்ஜ்னு சொல்லலாம். பட் பிக்கப் ஆக ஆரம்பிக்குது. அந்த மொமெண்டம் பிக்கப் ஆகுது, டு ஸ்பைக் ஆகுது.
ஒரு ஸ்பைக், ஒரு ஸ்பைக்
அந்த மொமெண்டம் பிக்கப் ஆகுது. இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போன பிறகு அந்த மொமெண்டம் பிக்கப் ஆகுது. இன்னும் ரெண்டு கட்சிகள் வந்து சேர்றாங்க, பேசுகிறாங்க அப்படின்னும் பொழுது வந்து அந்த மொமெண்டம் பிக்கப் ஆகும்பொழுது திமுகவை தாவேக்கான்றது கீழே போய் ADMK will come to the fore. DMK ஏடிஎம்கேன்னு தான் வந்து நிற்கும். Time is running out. Vijay is racing against time. அவர் வாயை திறந்து பேசணும், மாதத்துக்கு ஒரு தடவை பேசுகிற கதெல்லாம் இனிமேல் கிடையாது. பர்செப்ஷன் வாரில் admk வந்து DMK க்கு ஈக்குவலாக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. Bad news for TVK.
என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நினைவுக்கு அது வரைக்கும் மிக்க மற்றொரு நிகழ்ச்சியும் சந்திக்கலாம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
திருக்கைலாய மானசரோவர் யாத்ரா 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.